நான் வேற இன்னும் உள்ள போய் ஜன்னலை திறக்கல, என்ன பண்ணன்னு தெரியலையே. சபையில் வந்தா நான் என்ன சொல்ல?
அதான் நானும் பயந்துக்கிட்டு நிற்கிறேன்.
அந்த சாரு வந்துட்டாங்க. ஐயோ, இப்படி கனவு கண்டு வச்சிருக்கீங்களேனே சார். தோத்துறேன் சார்.
தோத்திரம்.
ஆ
என்னடா வெறும் கோயில் வாசல மட்டும் திறந்து வச்சிருக்க, மீதி வேலை யார் வந்து பாப்பா?
சார்.
தூசல் தொடச்சிட்டியா?
ஆமாம் சார். சார் சார் அதுக்கு காரணம் இந்த இவர் தான்.
ஜன்னெல்லாம் திறந்து போடு போ. ஆ
ஆபேல் என்ன பாருங்க.
ஐயா வாங்க ஐயா, ஆபேல் ஐயா, சும்மா இருக்கல ஐயா?
ஆமாய்யா உதயசேர் ஐயா, ராத்திரி ஒரு கனவு கண்டனா?
சொல்லுங்க ஐயா. நீங்களா அதிகாலையா?
ஆமாம், அதிகாலையில் கண்டேன்.
என்னையா எஞ்சி ஜோம் பண்ண வேண்டியதானே?
அந்த கனவு கண்டா அதை நினச்சி எனக்கு பயமாக இருக்குது.
ஆ அப்படியா ஐயா?
ஆமாம், அதான் அவங்ககிட்ட சொல்லிடலாம் பார்த்தேன்.
சொல்லுங்கய்யா. இடி டமார்,
ஆமாம், என்ன செய்யன்னு தெரியல, பயமாக இருக்கு.
உங்க தலையில இடி விழுந்தா வலிக்கிட்டு போயிருமையா. ஓ, பரிசுத்தம் இல்லாதவரெல்லாம் செத்து போயிருவாங்களோ?
ஆமாம் ஆமாம்.
ஓஹோ, நீ போ கோயிலுக்குள்ள போ.
சார் சார் நீங்க தான், நீங்க பெரிய ஊழியக்கார் சார், நான் புள்ள குட்டிங்க, நீங்க உள்ள போங்க சார்.
போடா கோயிலுக்குள்ள. இவரை அனுப்பிவிடுவோம்.
சார் ஆமாம் சார், ஆளு ஒரு மாதிரி இருக்காப்ல
வாங்கய்யா, வாங்கய்யா. சாக்கப் ஐயா, எப்படி இருக்கீங்க?
சார் தோத்துறோம் சார். நல்லா இருக்கு சார். ஆமாம், என்ன?
நல்லா மண்டபத்திலே நிற்கணும்னு யோசிச்சுட்டு இருக்கீங்க.
ஆமாம் சார்.
போகணும், கோயிலுக்குள்ள போகணும்.
இந்த இன்னைக்கு அறிவிப்பு கொடுத்துருங்க சார். முதல்ல அறிவிப்பு கொடுத்துருங்க
இன்னைக்கு எத்தனை மரண அறிவிப்பு கொடுக்கணும்?
சார். அவர் அதை சொல்லல
என்ன அறிவிப்பு? என்ன அறிவிப்பு?
சார். அடுத்த வாரம் நமக்கு யூத் மீட்டிங் நடக்குல்ல,
ஓ மறந்தே போச்சு.
அதை கொஞ்சம் மறக்காம அறிவிப்பு கொடுத்துருங்க சார்.
அதான் எழுதிட்டேன், நோட்டில் எழுதிட்டேன், நோட்டில் எழுதிட்டேன். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எழுதிருங்க சார். ஆ
பட் சொல்லிட்டு அனுபவமா, சொல்லாமல் கோயிலுக்குள்ள அனுப்பி டெஸ்ட் பண்ணுவோமா?
சார், சொல்லிட்டே அனுப்புவேன் சார்.
சொல்லிட்டு அனுபவமா?
ஆமாம் சார், பாவம்
சார் எல்லாம் வெளியே நிற்க உள்ள.
அதாவது இந்த மண்டபத்திலேயே நிற்கும், கோயிலுக்குள்ளே போகாமல் இருப்பதுக்கு காரணம் இந்த ஆபேல் ஐயா.
ஆ
இந்த ஆபேல் ஐயா அதிகாலையில் ஒரு கனவு கண்டாரு.
என்ன சார்?
அது என்ன கனவு தெரியுமா?
என்ன
சார்? என்ன இங்கே பேர் போல இருக்கு
ஓ நீங்க போங்க ஐயா, நீங்க போங்க ஐயா கோயிலுக்குள்ள.
சார்? சார் பரவாயில்ல சார், நீங்கள் நான் பரப்பிக்கலாம் சார்.
யூத்து எல்லாம் இல்லை, எவ்வளோ வல்லமையான, போங்கய்யா. பல போய்க்கலாமா? வெறும் பேர்லையே யார் அனுப்ப?
சார்.
இந்த பிள்ளைய அனுப்பி விட்டுருவோமா?
சார் சார் குழந்தை சார்,
தம்மா வந்துட்டாரு, பொறுப்பாளர் வந்துட்டாரு.
உங்களுக்கு ஏத்த ஆளு
சண்டே ஸ்கூல் பொறுப்பாளர் வந்துட்டாரு.
சார். குதிச்சு குதிச்சு வரேன் சார்.
இங்க பாருங்க, போன வாரம் சொல்லி கொடுத்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுலா?
அப்பதான் சண்டே ஸ்கூல் பிரிஸ்கு.
கதை கேட்கறதுக்கு வந்தானையா சண்டே ஸ்கூலுக்கு? ஏ பிள்ளைகளா, பிஸ்கட் வாங்கி வச்சிருக்கேனே, பப்ஸ் வாங்கி வச்சிருக்கேனே, வந்திருக்கேனே
அவன் ஒருத்தனுக்கு அதுதான் அதுதான் அதை சொல்லுங்க. கதை வேண்டாம், பப்ஸு பப்ஸு வேணும்.
சார். சோத்திரம் சோத்திரம் சோத்திரம், எல்லாருக்கும் சோத்திரம், எல்லாருக்கும் சோத்திரம்.
சோத்திரம்.
உபதேசர் சார், நான் தெரியாம தான் ஒன்று கேட்கேன்.
சொல்லுங்கய்யா.
இந்த சின்ன பிள்ளைகளை சண்டே ஸ்கூலுக்கு வர வைக்கிறதுக்கு நான் என்ன பாடுபடுதுன்னு எனக்கு தான் தெரியும்.
ஆ
ஒவ்வொருத்தர் வீட்டு வாசல்ல போய் நின்று அவங்க அப்பா அம்மாட்ட பெர்மிஷன் வாங்கி நான் கவனிச்சுக்கிட்டு உங்க பிள்ளைய திரும்பி கொண்டு வந்து வீட்டில் கொண்டு வந்து விட்டுருதுன்னா சொல்லி பெர்மிஷன் வாங்கியிருக்கேனே.
ஆ ம்
நீங்க இந்த பிள்ளைகளை பார்த்து சர்ச்சில் வச்சு ஏசி ஏசுன்னு ஏசிய.
நான் அவனை உனக்கு வர்ற கோவத்துல மண்டையில கொட்டிலாம் போல இருக்கு.
சார் அப்படி சொல்லாதீங்க சார்.
என்னன்னா உபதேசியாராகி என்னையே தோத்திரம் பட மாட்டீங்க.
என்ன உங்களை எனக்கே தோத்திரம் போட மாட்டாங்க, எனக்கே தோத்திரம் போட மாட்டாங்கண்ணே, பிறகு எப்படி உங்களுக்கு தோத்திரம் போடுவான்?
எனக்கு தோத்திரம் பட மாட்டீங்க, முறைச்சு பார்க்க. அதை சொல்லி கொடுங்க. சண்டே ஸ்கூல் முதல்ல நல்ல ஒழுக்கத்தை சொல்லி கொடுங்கய்யா.
அவன்கிட்ட ஒருத்தர் சொன்னேன், ஏன்டா சோத்திரம் போட மாட்டேங்கன்னு கேட்டேன். அது எனக்கு பெரிய ஓபத்திரமா இருக்குங்க. இவன்கிட்ட போய் எப்படி புரிய வைக்க முடியும்னா, நான் என்ன சொல்றோம்னா, இந்த சண்டே ஸ்கூல் பிள்ளைகளுக்கு நல்லா வாங்கி கொடுங்களேன், நல்ல செழிப்பா சாப்பிட்டுக்கிட்டு உட்கார்ந்துருக்கட்டுமே.
இதுக்கெல்லாம் அட்டி கொடுக்கணும். ஆமா ஆமா. ஏன் வீட்டுல பட்னியா கிடக்கா?
அது என்னன்னா, சண்டே ஸ்கூலுக்கு வரும்போது சாப்பாடு இருந்ததுன்னா அவங்க கொஞ்சம் இன்ட்ரெஸ்டா இருப்பாங்க.
அவனுக்கு நல்ல ஒழுக்கத்தை சொல்லி கொடுங்க, அடி கொடுங்க, காதை திருக்குங்க. சின்ன வயசுல நாங்க எத்தனை அடி வாங்கியிருக்கோம் கோயில்ல.
அவர் சொல்லலாம் கேட்காதீங்க, நான் உங்களை கவனிச்சுக்கிட்டு நான் பார்த்துக்கிட்டேன், நான் பார்த்துக்கிட்டேன்.
இங்க பாருங்க, இன்னைக்கு கோயிலுக்குள்ள போறதுல ஒரு சின்ன சிக்கல்,
என்ன விஷயம்? கோயிலுக்குள்ள எதுக்கு போறது சிக்கல் தான் இருக்குது.
அதுதான் வெளியே நிற்கும் மண்டபத்துல.
வெளியில நிக்கிறீங்களா? நான் நீங்க சும்மா ஏதாவது பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கேன், டைம் ஆகல நினைச்சிட்டு இருக்கேன்.
இந்த இருக்கிற இந்த ஆபேல் ஐயா இருக்கார்ல, ஒரு அதிகாலையில் ஒரு கனவை கண்டார் ஐயா.
என்ன கனவு?
அதுதான் பிரச்சனை. அது என்ன கனவு தெரியுமா? அப்பாடா, நீங்க போங்களேன் சண்டே ஸ்கூல் உள்ள போங்க, நாங்க வரோம் கோயிலுக்குள்ள.
நீங்க சர்ச்செல்லாம் முடிங்க, 11:30க்கு அப்புறம் நான் சண்டே ஸ்கூல் நடத்துறேன்.
வாச்சா
ஏன் பிள்ளைகளை இன்னைக்கு 11:30க்கு சண்டே ஸ்கூல், நான் பிறகு வாரேன்.
போச்சா, கோய மாஸ்டர் வந்துட்டாரா? இது நம்ம திருச்சபை ராக மாதிரி இல்லையே. இருக்கு என்ன? இருக்கு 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 இருக்கு.
என்ன உதேசியார், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும், எல்லாம் ஜோமா இருக்காங்க.
வீட்டில் பிள்ளைய குட்டிலாம் நல்லா இருக்காவில்ல? சரி.
நான் வந்துருந்தேன்.
Sunday school,
hello
நான் அந்த புத்தி உள்ள அதை பாடுங்கடா
Sunday school
ஹலோ, இங்க பாருங்க.
சார்.
நீங்க தான் நான் என்ன சொல்ல வரேன், இந்த சண்டே ஸ்கூல் ஊழியங்கிறது ரொம்ப முக்கியமானது, சரிங்களா?
அவன் ரொம்ப முக்கியம், ரொம்ப முக்கியம்.
இந்த பயல்களை நீங்க ஒழுக்கத்துல நீங்க வளர்க்கணும். அது மட்டும் இல்லை, என் கீபோர்டு மேலே போன வாரம் 2 பேரும் ஏறி ஓடி இருக்கான், 2 கீயை காணும்.
அப்படியா? ரெண்டு கீ காணுமா?
ஆமா,
அந்த டேபிளுக்கு அடியில பார்த்தீங்களா? அதுல
விளையாடாதீங்க, பிள்ளைகிட்ட சொல்லுங்க.
1 லட்சம் கீபோர்டு ரேட்டு.
கீபோர்டு 1 லட்சங்க. நான் எத்தனை பேர்கிட்ட நான் கெஞ்சி கூத்தாடிப்பேன் பார்த்தீங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா.
அது மட்டும் இல்லைங்க,
நீங்க ஒண்ணு பண்ணுங்க, அதோட மேல ஒரு நல்ல மூடி போட்டு பூட்டு போட்டு கையில வச்சுக்கோங்க.
பூட்டு போட்டு வச்சுக்கலாங்க. வாரம் வாரம் சாவியை தொலைச்சிருதானே, அதனால தானே பூட்டு போட்டு வந்து விட்டேன்.
ஓ சரி சரி சரி.
ஆமா,
சண்டே ஸ்கூல் எப்படி பண்றாங்க? யூத்ல இது பண்றாங்களா?
இவருங்க யூத் பையன்கிட்ட சொல்லி வைங்க. ஏன் அப்படின்னு சொன்னா, என்னுடைய கொயர் நோட்ஸை போன வாரம் சன்னல் வெளியே எவனோ எடுத்திருக்கான்.
எடுத்துட்டாங்களா?
எடுத்தது மட்டும் இல்லாம கிழிச்சு போட்டிருக்கான்.
அப்படியா சார்?
பக்கத்து ஒரு பாட்டி அதுல சுண்டல் விக்கி. இதெல்லாம் பார்க்கும்போது மனசுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும் தெரியுமா?
நானும் கேட்க, நானும் தெரியாம தான் கேட்க.
உங்க மேல எது கோபம் அவன்களுக்கு?
என்ன கோபம்.
அதுதானே.
இங்க பாருங்க, இன்னொரு உபதேசம், இதையும் நான் முக்கியமான விஷயம் சொல்லி ஆகணும். இந்த சண்டே ஸ்கூல் பிள்ளைகளை பிடிச்சு கொண்டு போய் யூத் மீட்டிங்ல உட்கார வைக்காங்க. அவன் பாருங்க அரை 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 வளர்த்து கூட வரல, அதுல போய் அங்க போய் உட்கார்ந்துருக்கான். காணக்குறைக்கு இவர் வேற கொயர்ல, அவனுக்கு அங்கி போட்டு உட்கார வைக்க பார்க்க.
பாருங்க,
அவன் அங்கேயில முங்கிடுவான்.
அவன் அங்கேயோ சொங்கியோ அதை விடுங்க.
சரி,
அவன் மங்கி மாதிரி அங்க வந்து உட்கார்ந்துருக்காம்ல, அதை நினைச்சு சந்தோஷப்படுங்க.
ஓ அதுக்காக சந்தோஷப்படணுமா?
ஆமா, இங்க பாருங்க, சண்டே ஸ்கூல் சரியில்லை, சரியா?
சரி.
இந்த பாட்டு சரியா தானே சொல்லி கொடுங்க.
என்ன பாட்டு சொல்லி கொடுக்கீங்க?
புத்தியுள்ள அஞ்சு அக்கா, புத்தியுள்ள அஞ்சு அக்கா சொல்லி கொடுக்கல.
இங்க பாருங்க, நீங்க பாடும்போது புத்தி உள்ள அஞ்சு ஸ்திரீ அப்படி பாடுறீங்கல்ல, அப்படித்தானே? அப்படித்தானே?
ஆமா, அஞ்சு அக்கா
அதானே? அதை எப்படி பாடணும்? புத்தி உள்ள அப்படி பாடணும்.
எல்லாம் வீட்டுக்கு போயிடுவான்.
சரி.
இல்ல நீங்க சொல்ல சரியா தான் இருக்கு.
ஆ
புத்தி உள்ள அஞ்சு அக்கா நல்லா இருக்குல்ல?
ஆ நல்லா இருக்குல்ல?
ஆமா, ராகத்தை மாத்திட்டு இருக்காங்க.
மிஸ்டர் ஆபேல் அண்ணாச்சி என்ன ஏன் அப்படி இருக்காரு?
ஐயோ, அவரால் தான் ஐயா பிரச்சனை. கோயிலுக்குள்ள போகாம மண்டபத்துல நிக்கும்.
என்ன அண்ணாச்சி? எது?
அதிகாலையில் ஒரு கனவு கண்டார் இவர்.
ஐயோ அப்படியா?
தூங்கு முஞ்சி
நீங்களா? கங்க்ராச்சுலேஷன்.
நல்ல வேளை கனவு கண்டாரோ.
என்ன
கனவு தான் இது பிரச்சனை காரணம். கனவு
இப்ப கங்க்ராச்சுலேஷன் சொல்லக்கூடாது.
அது இடி விழுந்துச்சான், தலையில விழுந்தா என்ன ஆகுறது? அதனாலதான் நாங்களும் பயத்தோட இருக்கோம்.
நான் வீட்டுக்கு போயிட்டு
நீங்க போங்களே, கோயிலுக்குள்ள போயிட்டு வாங்க, நாங்க பின்னாடி வரோம்.
என்னங்க தோசை சுடும்போது நோட்ஸை பக்கத்துல வச்சுட்டேங்க.
வச்சா அது எரிஞ்சு போயிருக்கும்.
ஐயோ சும்மா இருக்கு. அப்படி
என்ன ஆச்சு இன்னைக்கு?
மூப்பர் வந்துட்டாரு.
தோத்துறோம் உபதேசியர் ஐயா.
சொல்லுங்கய்யா.
வழக்கமா ஐயா சமாதானத்தோட போக கடவோம் அப்படின்னு சொன்ன உடனே தான் பிரச்சனையே ஆரம்பிப்பீங்க.
ம்,
இன்னைக்கு கோயில் மண்டபத்தில் நின்று இப்படி தர்ணா பண்ணிக்கிட்டு இருக்கீங்களே, என்ன விஷயம்?
இந்தா இருக்க, இவர் தான் பிரச்சனை.
யாரு ஆபேல்?
ஆபேலு.
என்ன பிரச்சனைனா சொல்லுங்க, சபையை விட்டு நீக்கிடுவோம். அதை விட என்ன இருக்கு?
அதோட இது இந்த பிரச்சனை என்ன தெரியுமா? அதிகாலையில் ஒரு கனவு கண்டாராம், அதை வச்சுதான் பிரச்சனை.
கனவா? அப்படியா? காலையில போய் ஏன் கனவு காணுதாரு? சும்மா கிடக்க வேண்டியது தானே.
கனவு வேண்டாம் தானே?
என்ன கனவு?
அந்த என்ன கனவா சொல்றேன் சார். சார் சொல்லுவாங்க, சார் சொல்லுவாங்க, சார்.
கதை கொண்டாங்க.
ஆ
போயிடுச்சு.
போயிட்டார. ஐயோ, அவர் பலவீனமான இருதயம் போச்சே.
அதிர்ச்சியான நியூஸ்ல சொல்லாதீங்க.
ஏப்பா இல்ல இல்ல, நான் பாட்டு புக்கை வீட்டில் வச்சுட்டு வந்துட்டேன், கொஞ்சம் எடுத்துட்டு வந்துடுறாரு.
சரி நீங்க போங்க, நாங்க வரோம், போங்க, உள்ள போங்க.
முப்பரையா, ஒரு நாள் நீங்க சர்ச்சில் பாட்டு வாயை திறந்து பாடின மாதிரி பார்த்ததே இல்லையே.
பாடவே கூடாதுல்ல, அப்படி பைபிளை கொண்டுட்டு வந்துட்டு அப்படியே கொண்டுட்டு போயிடணும்.
சோ இன்னைக்கு பார்த்து நானும் ஒரு பிரசித்தி பெற்ற தேவ ஊழியரை பிரசங்கத்துக்கு கூப்பிட்டேன்.
எங்க வராரு?
ஐயோ
அவர் வேற அந்த அந்த வர்றாரு, அந்த வர்றாரு.
வருவாரா வரமாட்டாரா?
நடைய பார்த்தீங்களா?
இல்ல அவர் காலில் கழுத்துல எதுவும் பிரச்சனையா?
இல்ல, அது அபிஷேகம்.
ஐயா, இங்க
ஐயா ஐயா இப்படி இப்படி வாங்க.
கோயில் இங்க இருக்கு.
அந்த கண்ணை மூடிட்டே போனதுல படியை தாண்டிட்டான்னு நினைக்கிறேன்.
பாத்தீங்களா எப்படி அந்த நடை?
ஆமா, இல்ல இல்ல அது
நடக்கிறத பார்த்தா நாளைக்கு சாயங்காலம் தான் வந்து சேருவார் போல இருக்க.
இல்ல, தேவதூதன்.
ஐயா தோத்திரம், நான் தான் உபதேசியர்.
தோத்திரம் தோத்திரம். நீங்க தான் எனக்கு போன் பண்ணிட்டே இருந்தீங்க. அதிகாலையிலே ஆளை அனுப்பி என்னை வரவேற்றீங்க, ரொம்ப சந்தோஷம். ஆனா இன்னொரு சந்தோஷமான ஒரு விஷயத்தை நான் இங்க பார்க்கிறேன்.
எப்படி?
இந்த ஊழியக்காரனாகிய நான் எத்தனையோ கிராமங்கள், பட்டணங்கள், வெளிநாடுகளுக்கெல்லாம் சென்றிருக்கிறேன். ஆனால் எந்த ஒரு சபையிலும் மண்டபத்தில் நின்று வரிசையாக நின்று யாரும் என்னை வரவேற்கவில்லை. ஆனால் நீங்கள் நின்று வரவேற்கிறீர்கள்.
அல்லேலூயா.
ஆனால் யார் கையிலையும் ஒரு மாலை இல்லையே.
கவலைப்படாதீங்கய்யா, மாலை போட்டு தான்யா அனுப்புவோம்.
போட்டு அனுப்புவீர்களா?
அவர் சிச்சுவேஷனை சொல்றாருங்க.
இல்ல, தமிழிலே குற்றம் இருக்கிறது. போட்டு வரவேற்க வேண்டும். சரியா? உபதேசர் ஐயா, யா அறிமுகப்படுத்துங்க.
ஒரு ஆளை சொல்லிட்டா அவர் தான் நம்ம யூத்தில் உள்ளவர்.
ஓ, யூத்து. நீங்க சண்டே ஸ்கூல்ல உள்ள பிள்ளைகளெல்லாம் கலவாங்கலையே. ஒரிஜினல் யூத்தை வச்சு நடத்துங்க. என்ன
அடுத்து சண்டே ஸ்கூல்,
நீங்க சண்டே ஸ்கூல், சண்டே எதுவும் இல்லையே.
இவர் கொயர் மாஸ்டர்,
Choir master சார், நான் பிரசங்கம் பண்றதுக்கு முன்னாடி நீங்க ஒரு அருமையான பாட்டு பாட வேண்டும்.
ஆமா, 7 பாட்டுனாலும் பாடுறேங்க.
ஏழு பாட்டா நான் பிரசங்கம் பண்ண முடியாது, ஒரு பாட்டு போதும்.
சரி போதும்.
சபையில மூப்பர்.
மாலையை பத்தி சொல்லும் போதே கண்டுபிடிச்சேன்.
இவர் தான் கோயில் குட்டியாரு.
கோயில் குட்டியார் நல்ல சம்பளம் கொடுப்பீங்க போல இருக்கு.
இட்லி வாங்கி வந்து கொடுத்தாரா? இட்லி.
ஆமா,
ஆ சரி. இவர் தான் பிரச்சனை, ஆபேல்.
அவர் பேர் என்ன? நல்ல வேலை, மெதுவா சொல்லுங்க, பிரசங்கத்தின் நடுவில் சொல்றேன். யார் அந்த ஆபேல்?
ஐயோ,
உங்கள் ரத்தம் பரலோகத்தில் வந்து முறையிட்டுக் கொண்டிருக்கிறது. உங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கிறது ஆபேல், நீங்கள் எங்கிருந்தாலும் கையை உயர்த்துங்கள் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன்.
அவருக்கு சுகர் இருக்குங்க. ஆமா இருக்கு,
அவருக்கு இருக்கும்.
அதோட
ஐயா நான்னா யார் யாருக்கு என்னென்ன பிரச்சனைன்னு ஒரு லிஸ்ட்டு தரவா?
கரெக்டா சொல்லிட்டீங்க.
சும்மா இருங்க, வெளியே பப்ளிசிட்டி பண்ணிடுவீங்க போல இருக்க.
ஐயா ஊழியக்காரர் ஐயா,
என்ன அவரால் என்ன பிரச்சனை?
அந்த பிரச்சனைனால தான் நம்ம இப்ப கோயிலுக்குள்ள போகாம மண்டபத்துல நிற்கும். அது என்ன பிரச்சனைன்னு அவர் சொல்வார்.
அப்படியா?
கொயர் சார்.
அது என்ன பிரச்சனைன்னா, அதிகாலையில் அவர் ஒரு கனவு கண்டார்.
கனவு தானே, அதற்கு நான் அர்த்தம் சொல்கிறேன். கடவுள் எனக்கு அந்த வரம் தந்திருக்கிறார்.
இந்த கனவு கொஞ்சம் டிஃப்ரெண்டானது.
என்ன கனவு?
காதை கொடுங்க.
காதுல தான் சொல்ல வேண்டுமா?
ஐயோ,
மண்டபத்தில் இவ்வளவு அபிஷேகம் இருக்கிறதா?
இல்ல
ஏப்பா, ஆலயத்துக்குள் யாரும் போக வேண்டாம், மண்டபத்திலே நின்று நான் பிரசங்கம் பண்ணுகிறேன்.
போக வேண்டாமா? நீங்க உள்ள போனீங்கன்னா பின்னாடி வருவோம்.
நீங்க சும்மா இருங்க. மண்டபத்தில் இவ்வளவு அபிஷேகம் இருக்கும்போது ஏன் மண்டபத்தை வேஸ்ட் பண்றீங்க?
நீங்க வழுக்கி விழுந்த மாதிரி இருந்துச்சு.
அப்படிலாம் இல்லை, நான் வந்து ஒரு பவர் தான். ஆகவே
ஏன் கை நடுங்குது?
கை நடுங்கலையே. சில நேரம் ஒரு அபிஷேகம் வரும்போது வாங்க டைரக்டர், யூத் டைரக்டருக்கு ஒரு அபிஷேகம், சண்டே ஸ்கூலுக்கு தலையை நலச்சி விடுங்க.
சரி, தலையை கலைச்சிட்டீங்க.
ஆபேலுக்கு தான் தேவை.
வாங்க சார்.
தப்பில.
பேஸ் தப்பா இல்லாமல் இருக்குது. ஐயோ, சரி வாங்க சார்.
அப்ப நம்ம கோயிலுக்குள்ள போக வேண்டாம். நீங்க இங்க நிப்போமா?
இல்லை இல்லை, இங்கே நில்லுங்க, நல்லா இருக்கு பொசிஷன், நல்லா இருக்கு. கடவுள் என்னோடு என்ன பேச வேண்டும் ஆண்டவரே என்று நான் கேட்டுக்கொண்டிருந்தேன். அவர் நீ அங்கே போக வேண்டாம் என்று சொல்லியிருக்கலாம். அதை விட்டு விட்டு பதறாதே அப்படிங்கிற தலைப்புல பேச வச்சிருக்கார்.
ஏன் பதறதுங்க?
அந்த தலைப்பு கேத்தாப்புல பரோட்டா மாஸ்டர், சி கொயர் மாஸ்டர், தயவு செய்து பிரசங்கத்துக்கு முன்னாடி ஒரு பாட்டு சொன்னேன் அல்லவா, அந்த பாடலை இப்பொழுது எடுங்க.
ஆமா, படவா. பீழா உண்டோ மாலையே புகலிடம் ஈயுமே.
ஐயோ
என்னமோ
சிச்சுவேஷன் சாங் சார்.
தாத்தா ராகம் நல்லா பாடுறார்.
என்னது, எங்கேயோ பாட வேண்டிய பாட்டை இந்த பாட்டை யார் உங்களை பாட சொன்னது?
அது வந்து வந்துட்டு
வந்துட்டு தன்னாலே வரும். சரி, நான் ஆரம்பிக்க, பிரசங்கத்தை ஆரம்பிக்க.
என்ன செய்ய? சரி, நீங்க பிரசங்கத்தை ஆரம்பிங்க.
பதறாதே,
பைபிளை தலைக்கீழ வச்சிருக்கீங்க.
எல்லாத்தையும் பார்த்துட்டே இருக்காங்களே ஐயா.
ஐயா தோத்துறையா, என்ன பிளஸ் பண்ணுங்க ஐயா.
தம்பி எப்பா பிளஸ் பண்ணலாம் சொல்கிறான்.
இது யாரு?
காட் பிளஸ் பா, காட் பிளஸ்.
ஐயா என்ன எல்லாரும் வெளியே நிற்கீங்க?
நில்லு நில்லு, நீ என்கிட்ட பிளஸ்ஸிங் கேட்டதுனால நான் உன்கிட்ட ஒன்று சொல்கிறேன்.
சொல்லுங்க.
உங்களுடைய அந்த மூத்த சகோதரன் பாருங்க, அதோ ஆபேல். அந்த ஆபேல் அதிகாலையில் ஒரு கனவு கண்டு இருக்கிறார். அந்த கனவு என்னன்னா, பரிசுத்தம் இல்லாமல் யாராவது ஆலயத்திற்குள் வந்தால் டமார் அப்படின்னு ஒரு சத்தம் கேட்கிறது. அவங்க
சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் என்னில் பொங்குதே,
டமார்னு சந்தோஷங்க. ஐயோ காணிக்க, ஐயோ
ஏ தம்பி,
அல்லேலூயா இயேசு என்.
கோயிலுக்குள்ள போயிட்டான்.
ஆல்டர் வர போயிட்டான்.
ஐயா எல்லாரும் உள்ள வாங்க.
இங்க வா, இங்க வா, அங்க நின்று பேசாதுங்க வா.
ஐயா
ஐயா
டமார்னு சத்தம் கேட்கலையோ?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை ஐயா, விழலை ஐயா.
பொத்து நீ விழலையோ?
தம்பி, கோயிலுக்குள்ள போறதுக்கு உனக்கு பயமா இல்லையா?
எதுக்கியா பயப்படணும்? ஏசப்பா என்னை ரொம்ப நேசிக்கிறார், அவர் உங்களே நேசிக்கிறார் ஐயா. வாங்க ஆலயத்துக்குள்ள போகலாம். பாவியா இருக்கிற என்னை ஏசப்பா ரொம்ப நேசிக்கிறார் ஐயா.
ஓ,
இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆயிருச்சு.
ஆலயத்துக்கு வர்றதுக்கு அவ்வளவு வாஞ்சையா?
ஆமாய்யா.
ஆண்டுடைய அன்பையும் நேசத்தையும் உணர்ந்து
ஆமாய்யா, ஒரு சின்ன பையனுக்கு இருக்கிற அந்த விசுவாசம் கூட நமக்கு இல்லாம போயிட்டே. ஏசப்பா அந்த சிலுவையில தன்னுடைய எல்லா ரத்தத்தையும் சிந்தி நம்மளுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிச்சு நம்மளெல்லாம் ரட்சித்திருக்கிறாரே. அந்த அன்பை உணராம இப்படி பயந்து போய் வெளியிலேயே நின்னுட்டோமே. வாங்க, ஏசப்பா அவனுடைய அன்பு பெருசு. அந்த அன்புக்குள்ளா கோயிலுக்குள்ள போவோம்.
வாங்க வாங்க, உண்மையில வாங்க, உள்ளே கோயிலுக்குள்ள போ.
தேவனே நான் உமதண்டையில்.
உமது அண்டையில் என்னோ
கோயில் குட்டியாரு ரெண்டாவது மணி அடியும்.
ஆ சார், இந்த அடிச்சிடும் சார்.
சேர்ந்ததே என்னை ஆவல் பூமியில்.
அப்படி நாம் இருந்த இடத்திலே கண்களை மூடி இந்த அருமையான இரவு வேளையிலே பண்டிகையை கொண்டாடி கொண்டிருக்கிற நம்மை இயேசு கிறிஸ்து நேசிக்கும்படியாக அழைத்து வந்தது மட்டுமல்லாமல் ஆண்டவருடைய வார்த்தையை நமக்கு வெளிப்படுத்தியிருக்கிற இந்த நல்ல தருணத்திற்காக எல்லாரும் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். சிறு பிள்ளைகள், வாலிப பிள்ளைகள், அருமையான பெரியவர்கள், முதியவர்கள் யாவரும் இந்த நேரத்திலே தேவ சமூகத்தில் நம்மை அர்ப்பணிக்கும்படியாக ஒரு விசை எல்லாரும் கண்களை மூடி இந்த அருமையான இந்த கடைசி நேர ஜெபத்தை தேவ சமூகத்திலே இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொள்ளும்படியாக நம்மை தாழ்த்தி ஜெபிக்க வந்திருக்கிறோம். இந்த ஆலய ஆராதனை முடிந்தவுடனே ஒருவேளை ஜெபம் நடந்து கொண்டிருக்கும் பொழுது எழுந்து செல்கிற வேளை மாதிரி இதை நினைத்துக் கொள்ளாதீர்கள். இந்த நேரத்திலே ஆண்டவர் நம்மோடு பேசிய வார்த்தைகள் ஒரு விஷயங்கள், தேவனே எங்கள் சிந்தையை பரிசுத்தப்படுத்துங்க தகப்பனே, எங்களுக்கு நீங்க கொடுத்திருக்கிற நல்லதொரு தனித்துவம், எங்களை நீங்க வேறு பிரித்திருக்கிறீங்க ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளாய் தெரிந்தெடுத்திருக்கிறீங்க. நான் ஏன் ஆண்டவரே அடுத்தவங்களைப் போல இருக்க வேண்டும் என்று சொல்லி மற்றவர்களை குறித்த சிந்தனை எனக்குள் வந்து கொண்டிருக்கிறது. என் பிள்ளைகளை பார்க்கும் பொழுதெல்லாம் மற்ற பிள்ளைகளோடு கம்பேர் பண்ணி பேசிக் கொண்டிருக்கிறேனா? என் குடும்பத்திற்கு, எனக்கு, என் பிள்ளைகளுக்கு ஒரு தனித்துவம் வைத்திருக்கிறீரே ஆண்டவரே. யார் பெரியவர் என்கிற வீணான சிந்தனை எங்களுக்குள் வேண்டாம் அப்பா. வீண் பெருமை எங்களுக்கு வேண்டாம் தகப்பனே. வீணான ஆடம்பரம் எங்களுக்கு வேண்டாம் அப்பா. தேவரீர், உம்முடைய அன்பு எவ்வளவு பெரியது. எங்கள் மேலே நீர் அன்பு கூர்ந்தபடினால், எங்களை நேசித்தபடினால், எங்களுக்கு செய்திருக்கிற மகா பெரிய கிருபைகளுக்காக ஸ்தோத்திரம் என்று சொல்லுவோம். ஒவ்வொரு நாளும் ஆலயத்திற்கு வரும்பொழுது தேவனுடைய அன்பு நமக்கு வெளிப்பட வேண்டும் என்கிற வாஞ்சியோடு வாரமா? இல்லை எனக்கு முதலிடம் தருகிறார்களா இந்த ஆலயத்தில் என்று கவனித்துக் கொண்டிருக்கிறோமா? என்னுடைய இடம், நான் இங்குதான் இருப்பேன், என்னுடைய முன்னோர்கள் என்னை இப்படித்தான் வளர்த்திருக்கிறார் என்று மார்த்தட்டி கொண்டிருக்கிறோமா? இது இயேசு கிறிஸ்துனுடைய கிருபையின் காலம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகள் அந்த கிருபையை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு காலம். தயவு கூர்ந்து ஒருபோதும் ஆலயத்தில் யாரையும் வித்தியாசமாய் பார்க்கிற எண்ணம் நமக்கு வேண்டாம். தேவன் உயர்ந்தவராய் இருக்கிறார். வானத்தின் சிங்காசனத்தில் வீற்றிருக்கிற கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது. அப்பா, உம்முடைய பாதத்தில் என்னை சமர்ப்பிக்கிறேன் என்று கேட்போம்.
உம்முடைய பாதபடியில நான் விழுகிறேன் தகப்பனேன்னு கேட்போம். குற்ற உணர்வு நம்முடைய இருதயத்திலே ஒவ்வொரு நாளும் நான் செய்கிற தவறுகளினாலே என்னால உண்மையானபடி வாழ முடியலன்னு சொல்லி குற்ற உணர்வோடு நின்று கொண்டிருக்கிறோமா? வேதம் வாசிக்கிறதுக்கு நான் வேதம் வாசித்து என்ன நடக்கும்? வேதத்தின் வார்த்தைகள் எனக்கு புரியுமா? வேதத்தின் மூலமா இயேசு பேசுவாரா என்கிற குற்ற உணர்ச்சி நமக்குள் இருக்கிறதா? ஜெபிக்க வரும்பொழுதெல்லாம் என் தேவனாகிய கர்த்தர் என் ஜெபத்தை கேட்பார் என்கிற குற்ற உணர்வோடு வருகிறோமா? எல்லாரையும் நேசிக்கிற தகப்பன், இருதயமாகிய ஆலயத்தில் தேவன் வாசம் பண்ணுகிறதுக்கு நீங்கள் இடம் கொடுப்பீர்களே ஆனால் இயேசு கிறிஸ்து நம்முடைய இருதயத்திற்குள் இருந்து நம்மளை வழிநடத்த ஆவலாயிருக்கிறார். அப்பா, நான் ஆலயத்திற்கு வரும்பொழுதெல்லாம் என்னை மன்னித்து ஏற்றுக்கொள்ளுகிற தகப்பன் என்கிற உணர்வோடு நான் ஆலயத்திற்கு வரணும் அப்பா. ஒரு விஷயம் அப்படியே ஜெப நிலைமையில தேவ சமூகத்தில் நம்மளை அர்ப்பணித்து காத்திருப்போம். நம்ம மத்தியில் இருக்கிற ஐயா தொடர்ந்து இந்த ஜெபத்தை நடத்துவாங்க. எல்லாரும் கண்களை மூடி இந்த நாளில் நம்ம கற்றுக்கொண்டிருக்கிற வார்த்தைகள் வசனங்கள் என்னை உருவாக்கட்டும் என்று காத்திருப்போம்.
சிறப்பாக இந்த நாளிலே நம்மத்திலே வந்து பாலிய சங்க அன்பு சகோதரர்கள் சிறப்பான பாடல்கள், நல்ல கருத்துள்ள நாடகங்களை நமக்கு நடித்து காட்டினார்கள். அவர்களை நாம் யாவரும் கைகளை தட்டி உற்சாகமாக அவர்களுக்கு நன்றியை தெரிவிப்போம். அருமையான அன்பு சகோதரர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அருமையான சகோதரி ஜாஃபி இவ்வளோ சின்ன வயதில் சிறப்பாக நல்ல பாடல்களை பாட முடியாத நல்ல தாளந்துகளை பெற்று நம்மத்தில் வந்து சிறப்பான பாடலை பாடிய ஜாஃபி சகோதரி ஜாஃபி அவர்களுக்கு நாம் கைகளை தட்டி உற்சாகமாக நன்றியை தெரிவிப்போம். அது மாத்திரமல்ல, இசை மூலமாக என்னுடைய நாமத்தை மகிமைப்படுத்தி அருமையான அன்பு சகோதரருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். சிறப்பாக அந்த நாளிலே வந்து பங்கு பெற்ற உங்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். சிறப்பாக அந்த நாட்களிலே இப்படிப்பட்ட சிறப்பான ஏற்பாடுகளை செய்த ரெவரண்ட் தனபால் ஐயா அம்மா அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அருமையான அவருடைய ஊழியங்களுக்காக தொடர்ந்து நாம் ஜெபித்துக் கொள்வோம். பங்கு பெற்ற திருச்சபையின் மூப்பர்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நாம் யாவரும் ஜெபித்து நாம் நிறைவு செய்வோம். நாளை தினத்தில் காலை 5 மணிக்கு அருணோதய பிரார்த்தனை, 9 மணிக்கு பரிசுத்த திருவிருந்து ஆராதனை, 2 மணிக்கு வருடாந்திர கூட்டம். வருடாந்திர கூட்டத்தில் வேதபாட தேர்வுக்கான பரிசுகள் வழங்கப்படும். 4 மணிக்கு பெண்கள் கூட்டம் நடைபெறும். இரவு 7 மணிக்கு கண் தெரியாதார் பாடசாலையிலிருந்து நமக்கு இன்னிசை நிகழ்ச்சி நடைபெறும். அதில் நீங்கள் யாவரும் சிறப்பாக பங்கு பெறவும் ஒவ்வொரு ஆராதனையிலும் பங்கு பெற்று ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளவும் உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நாம் ஜெபித்து நிறைவு செய்வோம். ஜெபம் செய்வோம்.
மகா பரிசுத்தம் அன்பின் ஆண்டவரே, நன்றியோடு முத்துதிக்கிறோம், சோதரிக்கிறோம். இந்த இரண்டாவது ஸ்தோத்திர பண்டிகை ஆராதனையிலும் கர்த்தாவே பங்கு பெறும்படியாக இந்த இரவு நேரத்திலே பாலிய சங்க பல்சுவை நிகழ்ச்சிகளை நாங்கள் பார்க்க முடியாவும் கர்த்தர் கொடுத்த நல்ல கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவே, இந்த இரண்டாவது நாள் முழுவதுமாக எங்களோடு கூட வழிநடத்தின மேலான அன்பை நாங்கள் நினைத்து நன்றி செலுத்துகிறோம். நாளை தினத்தில் நடைபெறப் போகிற பரிசுத்த திருவிருந்து ஆராதனை, அந்த வருடாந்திர கூட்டம் மற்றும் பெண்கள் கூட்டம் ஒவ்வொன்றிலும் கர்த்தரை கரம் கூட வேர்ந்து பிள்ளைகளை வழிநடத்த முடியாது ஜெபிக்கிறோம். Asirvadapuram சேகரத்தில் வசிக்கிற ஒவ்வொரு குடும்பத்தாரும் வல்ல கருத்துக்களை அர்ப்பணிக்கிறோம். ஒவ்வொரு குடும்பத்திலும் பிள்ளைகள் செய்கிற படிப்பையும் பிள்ளைகளுடைய பணிகளையும் தொழில்களையும் கையின் பிரயாச அனைத்து ஆசீர்வதிக்க முடியாது ஜெபிக்கிறோம். தொலையும் கொடுக்கூடாத சமாதானத்தை சந்தோஷத்தை பெற்று அநேகருக்கு ஒரு சாட்சி உள்ள குடும்பங்களாக மலையில் இருக்கிற பட்டணத்தை போல இந்த உலகத்துக்கு ஒளியாக உப்பாக சாட்சியாய் ஜீவிக்க பலன் தாரும். பிள்ளைகளுடைய எதிர்கால வாழ்க்கை ஆசீர்வதையும் கடந்து வந்த நாட்களை நாங்கள் திரும்பி பார்க்கவும் புதிய ஆண்டுக்குள்ளாக பிரவேசிக்கும் போது புதிய வல்லமையும் புதிய கிருபைகளை நிறைவாய் பெற்றுக்கொள்ளவும் உதவி செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். அருமையான அன்பு குருவானவருக்காக, அம்மாவுக்காக, பிள்ளைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். சபை ஊழியர்களுக்காக, ஆலய பணியாளருக்காக நன்றி செலுத்துகிறோம். திருச்சபையின் அனைத்து மூப்பொருளுக்காக நன்றியோடு நன்றியோடு முத்துதிக்கிறோம், சோதரிக்கிறோம். இந்த நாளிலும் பாலிய சங்கத்தின் மூலமாக எங்கள் மத்தியிலே கடந்து வந்த அருமையான சகோதரர்களுக்காக, அருமையான சகோதரருடைய பாடல்களுக்காக, நல்ல குறு நாடகத்துக்காக நன்றி செலுத்துகிறோம். அவர்கள் மூலமாக கேட்ட சத்தியங்கள் பிள்ளையுடைய வாழ்விலே மிகுந்த ஆசீர்வாதமாக அமையட்டும். தொடர்ந்து மீண்டுமாக பிரயாணப்பட்டு செல்கிற பிள்ளையுடைய பிரயாணங்களிலே கர்த்தருடைய சமூகம் முன்பாக கடந்து செல்லட்டும். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்தாவினுடைய ஐக்கியமும் சிநேகமும் நம் அனைவரோடும் கூட எப்போதும் இருப்பதாக. ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமையுடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. தேவ சமாதானத்தோட சென்று வருவோம். நாளை நிகழ்ச்சியில் பங்கு பெற்ற உங்கள் அனைவருக்கும் மீண்டுமாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். Thank you.